வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன், சுகர்நாடி ஜோதிடர், சென்னையிலிருந்து இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. இந்த வீடியோ வந்து நான்கு எட்டு பன்னிரெண்டு அதனுடைய தாக்கம் திருமணத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலையை கொடுக்க போகுது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணம், ரெண்டு ஆறு பத்து கர்ம திரிகோணம், மூணு ஏழு பதினொன்று காம திரிகோணம், நான்கு எட்டு பன்னிரெண்டு மோட்ச திரிகோணம்னு சொல்லுவாங்க. அப்போது வந்து ஒரு வீட்டுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது வந்து திரிகோணமாகி போகுது, ரெண்டு ஆறு பத்து ஒரு திரிகோணம், மூணு ஏழு பதினொன்று ஒரு திரிகோணம், நான்கு எட்டு பன்னிரெண்டு ஒரு திரிகோணம். இது வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இதில் நான்கு எட்டு பன்னிரெண்டினுடைய தாக்கம் திருமணத்தில் எப்படி சொல்லுது அப்படின்றத வந்து நம்ம இந்த ஜாதகத்தில் நம்ம உதாரண ஜாதகத்தோடு பார்க்கலாம். திருமணம் ஆகாத இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் திருமணம் ஆன பிறகு பிச்சுக்கிட்டு உடனே வந்துடுறது, ஆறு மாதத்தில், ஒரு மாதத்தில், பத்து நாளில், ஒரு வாரத்தில் எனக்கு பிடிக்கலன்றது, இதெல்லாம் இருக்கிறதுக்கு உண்டான காரண அமைப்பு என்ன அப்படின்னு சொல்கிறது இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உதாரண ஜாதகம் வந்து இரண்டு ஜாதகங்களை போட்டு நம்ம விளக்கலாம். எப்பொழுதுமே நம்ம வந்து உதாரண ஜாதகத்தோடு சொல்லும்பொழுது தான் நல்லா தெளிவாக புரியும். நம்மளுடைய வாடிக்கையாளர்களாக இருந்தாலும் சரி, ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த வீடியோவை யார் கண்ணில் படுதோ அவர்களுக்கு ஏதோ ஒரு புரிதல் இருக்கணும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஜாதகம், முதல் ஜாதகத்தை பாருங்கள். கன்னி லக்கணத்தில் பிறந்திருக்கிறாங்க இந்த அம்மையார். டூ தௌசண்டில் பிறந்திருக்கிறாங்க. லக்கணத்திலே சந்திரன் மாந்தி, மகரத்தில் கேது, மேஷத்தில் குரு சுக்கிரன் சனி, ரிஷபத்தில் சூரியன் செவ்வாய் புதன், கடகத்தில் ராகு. இந்த அமைப்பு கொண்ட இந்த ஜாதகிக்கு திருமணம் ஆகுறாங்க. நாற்பது ஐம்பது நாள்லேயே வீட்டுக்கு வந்துடுறாங்க. சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரெண்டு ஏழு பதினொன்று வந்து திருமணத்துக்கு உண்டான காரணம். ரெண்டு குடும்ப அபிவிருத்தி, ஏழு திருமண மேடை, பதினொன்று மகிழ்ச்சி. இன் இவங்களுக்கு சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடம், ஏழாம் இடம் குரு, பதினோராம் இடம் வந்து சந்திரன். இப்போ இவங்களுக்கு குரு தசை சனி புத்தி போயிட்டுருக்கு. குரு லக்கணத்திலேருந்து அட்டமத்தில் இருக்கிறாரு. அவர் ஏறின சாரநாதன் வந்து சுக்கிரனுடைய சாரம் பரணி நட்சத்திரம். ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் பரணி நட்சத்திரம், அவரும் லக்கணத்துக்கு எட்டில் வந்திருக்கிறாரு. இவங்க அட்டமாதிபதி காலில் அமர்ந்தில்லை, ஆனால் அட்டமாதிபதியினுடைய காலில் அமர்ந்ததுக்கு உண்டான ச செயலை வந்து இவங்க செய்கிறாங்க. எப்படி செய்கிறாங்கன்னா, குருவும் சுக்கிரனும் அட்டமத்தில் உட்காந்து அவருடைய காலிலே உட்காந்துருக்கிறாங்க. அப்போ அட்டமாதிபதி காலில் இவர் மாட்டிக்கிட்டார். இதில் என்ன பியூட்டினா, திருமணத்தை செஞ்சு வச்சிருச்சு.
ஆனால் திருமணத்தை செஞ்சு வச்சுட்டு அந்த வாழ்க்கையை பயணம் பண்ணாத அளவுக்கு வந்து பிரிஞ்சு போகிறாங்கன்னா அதற்கு என்ன காரணம் பாருங்கள். ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினோராம் அதிபதி சரியில்லை தான், ஆனால் திருமணம் செஞ்சு வைக்குது. அதுவே இல்லற வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கையை அனுபவிக்காத அளவுக்கு பிரித்து வைக்குதுன்னா அது எப்படி இருக்கும் அப்படின்றத நாம் வந்து இந்த ஜாதகத்தில் பார்க்கலாம். சுகம் என்று சொல்லக்கூடிய உடல் சுகம், அதாவது லக்கணத்திலிருந்து நான்காம் இடம். அந்தரங்கம் என்று சொல்லக்கூடிய லக்கணத்திலிருந்து எட்டாம் இடம். போகம் என்று சொல்லக்கூடிய லக்கணத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடம். அப்போ நான்கு எட்டு பன்னிரெண்டு இதனுடைய தொடர்பு ஒரு கா திரிகோணம், மோட்ச திரிகோணம்னு சொல்லுவாங்க. மோட்சம்னா என்ன? திருப்தி அடையிறது, இறைவனோடு இரண்டுற கலத்தல். சிற்றின்பம் பேரின்பம். இன்பத்திலே வந்து அதிகமாக மனிதன் வந்து ஈடுபடுறது, மனிதன் வந்து விரும்புவது ஒன்று சிற்றின்பத்தை விரும்புவான், இல்லைன்னா பேரின்பத்தை விரும்பணும். இல்லற வகை இகபர சுகத்தில் வந்து சிற்றின்பத்தையும் பரலோக சுகத்தில் வந்து பேரின்பத்தையும் வந்து அடையணும். அது இல்லறமாக இருந்தாலும் சரி, அது பரலோக சுகமாக இருந்தாலும் சரி, ஆக மொத்தத்தில் இன்பத்தில் சிற்றின்பம் பேரின்பம். சிற்றின்பம் என்பது நான்கு எட்டு பன்னிரெண்டு, பேரின்பம் என்பது நான்கு எட்டு பன்னிரெண்டு. அதுதான் மோட்சதான கர்ம, அதாவது மோட்ச திரிகோணம் சொல்லுவாங்க. அந்த மோட்ச திரிகோணம் இவர்களுக்கு கெட்டுவிட்டால் அது கிடைக்காமல் போகுது. நான்காம் இடம் இவர்களுக்கு பாருங்களேன், கன்னி லக்கணம், நான்காம் இடம் வந்து குரு. அந்த குரு பரணி நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரம், அந்த சுக்கிரன் எட்டில், லக்கணத்துக்கு எட்டில். அப்போ நான்காம் இடம் வந்து கெட்டு போயிடுச்சு. எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி லக்கணத்துக்கு எட்டாம் இடம் யார்? செவ்வாய். அந்த செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? லக்கணத்துக்கு ஒன்பதில் தான் உட்காந்துருக்கிறாரு. அவர் ரோகிணி சாரத்தில் இருக்கிறார். செவ்வாய் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறார். அந்த ரோகிணி ச சந்திரன் வந்து சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் கன்னியில் இருக்கிறார். அப்போ என்ன போகுது? எட்டாம் இடமும் வந்து சூட்சுமமாக வந்து கெட்டு போச்சு. அதாவது எட்டாம் அதிபதி அவர் நின்ற கால் அதிபதி சித்திரை நட்சத்திரம், அப்போ அட்டமாதிபதியினுடைய கால், அவரும் கெட்டு போயிட்டார். பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து போகஸ்தானம். அந்த பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து சூரியன். அவர் எங்கே இருக்கிறாரு? ஒன்பதில் தான் இருக்கிறாரு. அந்த ஒன்பதில் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறார். அவர் என்ன பண்ணிடுறாரு? பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியினுடைய காலிலே அவரே ஏறி நிற்கிறார். அவர் நின்றது இல்லாத அவர் கூட சேர்ந்து யாருக்கு சேர்க்கை பெறுகிறாங்க? சூரியன் செவ்வாய் கூடவே புதன். இது என்ன விஷயத்தை சொல்லுதுன்னா, காலபுருஷனுக்கு அட்டமாதிபதி வந்து செவ்வாய், சூரியன் செவ்வாய் சேர்க்கை. ஆக மொத்தத்தில் பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து கெட்டுடுச்சு. இப்போ நான்கு எட்டு பன்னிரெண்டு மோட்ச திரிகோணம் வந்து கெட்டுடுச்சுன்னா அவர்களுக்கு வந்து அந்த சிற்றின்பமும் பேரின்பமும் கிடைக்காமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுக்குது. இப்போ ரெண்டு ஏழு பதினொன்று கேட்டால் திருமணமே தடை, திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் வந்து பிரச்சனை, கடும் போராட்டம், சிக்கலை கொடுக்கும். அதுவும் கூட இதுவும் சேர்ந்து அந்த பிரிவினையை உண்டு பண்ணுறது. இல்லற சுகத்தையே அனுபவிக்காத அந்த செவுத்துல அடித்த பொம் பந்து மாதிரி திரும்ப அவங்களுடைய வீட்டுக்கே வந்துடுறாங்க. இது ஏன் நாற்பது நாளில் இல்லை ஒரு மாதத்தில் இல்லை ரெண்டு மாதத்தில் மூணு மாதத்தில் ஆறு மாதத்தில் எந்த வித ஒரு சுகத்தையும் அனுபவிக்காத அது வந்துடுவாங்க. நான்கு எட்டு பன்னிரெண்டு இதனுடைய தொடர்பு அட்டமாதிபதியினுடைய தொடர்போ அஸ்தங்கம் நீசம் பகை நட்சத்திரங்களுடைய தொடர்போ பெற்றுவிட்டால் அது என்ன ஆகிடும்? ஆட்டோமேட்டிக்காக கெட்டுடும். அந்த சுகமே கிடைக்காது அவங்களுக்கு. இந்த மாதிரி ஜாதகத்துக்கு தான் சீக்கிரத்தில் திருமணம் ஆகாது. திருமணம் ஆனாலும் என்ன ஆகும்? திருமணத்தை பிரச்சனையை கொடுத்து பிரிவினையை உண்டு பண்ணிடும். இந்த மாதிரி ஜாதகத்தை ரெண்டு ஏழு பதினொன்று கெட்டு நாலு எட்டு பன்னெண்டு கெட்டு இருந்ததுன்னா அதை அந்த ஜாதகம் இல்லற வாழ்க்கைக்கு, திருமண வாழ்க்கைக்கு, அதுவும் வந்து அந்தரங்கமான விஷயங்களுக்கு அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இல்லாமல் போனதுக்கு கா காரணம் அதுதான். நிறைய ஜாதகங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடிய ரெண்டு ஏழு பதினொன்று கெ கெடும் பொழுது அது மட்டும் கெட்டு இருந்ததுன்னா சிக்கல் போராட்டம் இருக்கும். ஆனால் நான்கு எட்டு பன்னிரெண்டும் கெட்டு இருந்ததுனா தான் அவர்கள் அதை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகளை இல்லாத பிர பிரச்சனை கொண்ட அந்த ஜாதகம், கொடுப்பனை இல்லாத ஜாதகம் சொல்லுவோம். அப்போ மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலு எட்டு பன்னிரெண்டு கெட்டால் அந்த ஜாதகருக்கு அந்த சிற்றின்ப வாழ்க்கையும் இல்லற வாழ்க்கையும் இல்லாமல் போவதற்கு உண்டான வாய்ப்புகளை வந்து நூறு பர்சன்டேஜ் கொடுக்குது. இது சுகர் நாடி முறையில் அவர் நின்ற கால அதிபதி அவர் நின்ற கால அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டோடு ஆறுனா கூட தொடர்பு வாங்கிடும், எட்டுனா வெட்டி விட்டுடும். அதுதான் அந்த ஆசையே இல்லாமல் போயிடும். இதுவே நான்காம் அதிபதி எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி, ஒரு சிலருக்கு நான்காம் அதிபதி எட்டாம் அதிபதி கேதுவினுடைய சாரத்திலையும் பன்னிரெண்டாம் அதிபதி அட்டமாதிபதியினுடைய சாரத்திலையும் தொடர்பு பெறும்பொழுது அவர்களுக்கும் அந்த மாதிரி சுகம் இல்லாமல் போகும். இது நிறைய விஷயத்தில் இல்லை. நான்காம் அதிபதி நீசத்தன்மையிலும் எட்டாம் அதிபதி அட்டமாதிபதியினுடைய சாரத்திலும் பன்னிரெண்டாம் அதிபதி நீசத்தன்மையிலும் இருந்ததுன்னா அவர்களுக்கும் அந்த மாதிரி சுகத்தை இல்லாமல் பண்ணும். இப்போ இன்னொரு ஜாதகம் பாருங்கள்.
கடக லக்கணம், கன்னியில் செவ்வாய் ராகு மாந்தி, விருச்சகத்தில் சுக்கிரன், தனுசுல சூரியன் புதன் குரு, மீனத்தில் சனி கேது, மேஷத்தில் சந்திரன். இந்த ஜாதகி கடக லக்கணத்தில் பிறந்திருக்கிறாங்க. லக்கணத்திலிருந்து நான்காம் இடம் பாருங்க, சுக்கிரன் வராரு. லக்கணத்திலிருந்து அட்டமாதிபதி யாருன்னா கும்ப வீடு சனி வராரு. லக்கணத்திலிருந்து பன்னிரெண்டாம் வீடு அதிபதி யாருன்னா புதன் வராரு. இந்த நான்குக்கு அதிபதி சுக்கிரன், எட்டுக்கு அதிபதி சனி, பன்னெண்டுக்கு அதிபதி புதன். இவர்கள் வந்து அட்டமாதிபதியினுடைய காலோ இல்லை அஸ்தங்கம் நீசங்கம் பெற்றாலோ இவர்களுக்கும் திருமண வாழ்க்கை இல்லற வாழ்க்கை இல்லாமல் போகும். திருமணம் வந்து தள்ளிக்கிட்டே போகும். இவங்க வந்து தொண்ணூற்றி ஆறில் பிறந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் திருமண பிராப்தமே இல்லாமல் போயிட்டுருக்காங்க. இப்போ இவங்களுக்கு ரெண்டு ஏழு பதினொன்று அதனுடைய தொடர்பும் கெட்டு இருக்கு. இதில் நான்கு எட்டு பன்னிரெண்டு மோட்ச திரிகோணம் என்று சொல்லக்கூடிய அந்தரங்க வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அந்த சிற்றின்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய இதுவும் கெட்டு போயிருந்ததுன்னு வச்சுக்கேன். இப்போ இவங்களுக்கு திருமணம் செய்தால் கூட சரிதான் என்ன பண்ணும், எல்லா வசதி வாய்ப்பு பொருளாதாரம் எல்லா விஷயத்துலேயும் வந்து மேம்பட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு ஜாதகமுமே பொருளாதாரத்தில் குற குறைவு கிடையாது. அழகு, அறிவு, படிப்பு எல்லாத்துலேயும் மிகுதியாக இருக்காங்க. ஆனால் அந்த இல்லற வாழ்க்கை, அந்த சிற்றின்பம் பேரின்ப வாழ்க்கையை சொல்லக்கூடிய தன்மை வந்து கெட்டிருக்கும் பட்சத்தில் அது எட்டா கனியாக போகிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த நான்கு எட்டு பனிரெண்டு மோட்ச திரிகோணம் என்றோம். மோட்சம் என்றால் இறைவ இறைவனோடு இரண்டுற கலைத்தல். இறைவன் என்றது என்னன்னா அசையாமல் இருப்பது ஈசன், அசைந்து கொண்டிருப்பது சிவன். அதனால தான் ஆண் பெண் என்ற இரு உறவும் கொடுத்து இறைவன் நம்மளை வந்து படைச்சிருக்கிறாரு. இந்த ஆண் பெண் இணையிறது வந்து சிற்றின்பமாகும். ஆண் பெண் இணைந்து ஒரே உருவத்தில் ஆணும் பெண்ணும் இணைந்து மோட்சத்தை காண்றது தான் திருப்தி. அதுதான் இறைவனோடு இரண்டுற கலத்தல். அந்த இடம் வந்து நான்கு எட்டு பனிரெண்டு. அந்த நான்கு எட்டு பனிரெண்டு எட்டாம் அதிபதியோடு நீசத்தோடையோ இல்லை அஸ்தங்கத்தோடையோ இல்லை பகைத்தன்மையோடு இருக்கும் இருந்து கெட்டுவிட்டால் அந்த ஜாதகனோ அந்த ஜாதகியோ அந்த சிற்றின்பத்தினுடைய ஆசையையும் பேரின்பத்தினுடைய ஆசையும் இல்லாமல் பண்ணிடும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு ஜாதகத்தில் திருமண பிராப்தம் இல்லைன்னு அப்படி ஆணித்தரமாக சொல்கிறதுக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மட்டும் நாங்கள் முடிவு பண்ணுறதில்ல, நான்கு எட்டு பன்னிரெண்டு இதையும் சேர்த்து பார்ப்போம். அதாவது எங்களுடைய குருநாதராகிய விஜயன் ஐயா அவர்கள் என்ன சொல்லுவார், பன்னிரெண்டு பாவகத்தையும் ஆய்வு பண்ணணும் திருமண பிராப்தத்துக்கு மட்டும் அப்படின்னு சொல்லுவார். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் ரெண்டு ஏழு பதினொன்று மட்டும் பார்த்துட்டு திருமணத்தினுடைய முடிவை வந்து சொல்லிடாதீங்க. பன்னிரெண்டு பாவகமும் ஆய்வு பண்ணணும். ஏன்னா ஒரு உடல் இன்னொரு உடலோடு சேர்ந்து இல்லற வாழ்க்கையை வாழும் பொழுது அது வந்து பன்னிரெண்டு பாவமும் ஆக்டிவேட் ஆகுமா. மூன்றாம் பாவகம் வந்து சரியில்லைன்னா அவருடைய வீரியத்தன்மை, தைரியத்தன்மை, அந்த காமத்தன்மையெல்லாம் இல்லாமல் போகிறதுக்கு காரணம் அதுதான். அப்போ மூன்று மட்டும் பார்க்கணுமா அப்படி கேட்டால் ஏழையும் பார்க்கணும். சமூகத்துக்கு அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போகிறாரு அப்படின்றதையும் பார்க்கணும். ஏழாம் இடம். பதினோராம் இடம்ன்றது வந்து ஒரு ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், அவர்கள் மீது வைக்கக்கூடிய காதல், அன்பு, மகிழ்ச்சி, லாபஸ்தானம். அதுதான் வந்து பதினோராம் இடம் வந்து கெடக்கூடாதுன்றது. ஒரு சுவத்துக்குள்ளேயே இருந்துக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியாத, ஒரே குடும்பத்தில் இருந்துக்கிட்டு இவர் இங்கே இருப்பார், வேறு வேற ஒரு இடத்துல இன்னொருத்தவங்க மனைவி இருப்பாங்க, கணவன் இருப்பாங்க. அந்த மாதிரி தன்மையில ஏன் கொடுக்குதுன்னா, அந்த பதினோராம் இடம் கெட்டு விட்டால், பதினோராம் இடம் கெட்டு விட்டு அந்த திசையினுடைய புத்தியோ அந்தரமோ சூட்சமோ போகும்பொழுது கண்டிப்பாக பிரித்து வைக்கும். அந்த இறைவன்னா அர்த்தநாரீஸ்வரர் சொல்லுவாங்க. இரண்டு ஆண் பெண் என ஒரே உருவத்தில் காமிப்பார் தெரியுங்களா, அதுதான் இறைவன். அந்த அர்த்தநாரீஸ்வரர் அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மையை எந்த இடம் கொடுக்குன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் நான்கு எட்டு பனிரெண்டு ஆட்சியாகவோ உச்சமாகவோ திரிகோணத்திலேயோ கேந்திரத்திலேயோ அமர்ந்து அது அந்த ஜாதகரையோ அந்த ஜாதகியோ இயக்கினால் எங்கே ஒன்றாலும் நீங்கள் போங்க, எங்கே வேணாலும் வாங்க. ஆக மொத்தத்தில் அவருடைய திருமண பந்த வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அடித்து தூக்கிட்டு நல்லா நேராக போயிட்டே இருக்கும் அவருடைய வாழ்க்கை. நாற்பது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், அறுபது ஆண்டுகள் திருமண பந்தத்தினுடைய வாழ்க்கையை அது கடத்திக்கிட்டு போகும். அது அதுதான் மோட்ச திரிகோணம் என்று சொல்லுவாங்க. ஒரு உடல் ஒரு இன்னொரு உடலோடு இணைவது. அந்த நான்கு எட்டு பனிரெண்டினுடைய பாவகங்கள், அதிபதிகள், அமர்ந்த அதிபதிகள் எட்டாம் இடத்தினுடைய தொடர்போ அல்லது நீசத்தன்மையோ அல்லது பகைத்தன்மையோ இல்லை ராகு கேதுக்களுடைய தன்மையோ பெற்றுவிட்டால், ராகுவினுடைய தன்மை பெற்றால் கூட அது வந்து வாழ்க்கையை அடிச்சுட்டு போயிடும். ஆனால் கேதுவினுடைய தன்மை இப்போ நான்கு எட்டுக்கு கேதுவினுடைய தன்மை, பன்னிரெண்டு எட்டுக்கு கேதுவினுடைய தன்மை, நான்குக்கு வந்து நீசமான தன்மை. ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த ஜாதகரை, அந்த ஜாதகியை அந்த சிற்றின்பத்தை பேரின்பத்தை அடையாத அளவுக்கு பண்ணிடும்.
இதுதான் இந்த ஜா இந்த வீடியோவினுடைய முக்கிய நோக்கமே வந்து திருமண பந்தத்தில் நான்கு எட்டு பன்னிரெண்டு மோட்ச திரிகோணங்கள் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்றத வந்து இந்த உதாரண ஜாதகத்தோடு உங்களுக்கு வந்து பதிவு பண்ணியிருக்கேன். இந்த ஜாதகங்கள் பதிவு பண்ணது இந்த வீடியோக்கள் வந்து போதுமான அளவுக்கு புரிந்து உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. திருமண பந்தத்தில் திருமண விஷயத்தில் ஒருவருடைய ஜாதகத்தை இன்னொரு ஜாதகத்தை சேர்க்கும்போது எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக பார்த்து சேர்க்கணுன்றதை வந்து இந்த வீடியோக்கள் மூலிமா தெரிஞ்சிருக்கும். ஒரு மாதத்தில், மூணு நாளில், ஒரு வாரத்தில், ஆறு மாதத்தில் திருமணமான உடனே வந்து இல்லாமல் போகிறது, அந்த உறவுகள் நீடிக்காமல் போகிறதுக்கு உண்டான காரணம் என்னென்னா ரெண்டு ஏழு பதினொன்று மட்டுமல்லாமல் நான்கு எட்டு பன்னிரெண்டு மோட்ச திரிகோணம் என்று சொல்லக்கூடிய, அதாவது திருப்தின்னு சொல்லுவாங்க. மோட்சம் என்றால் இருக்கிறதுலேயே ஒரு மனிதனுடைய பிறப்பினுடைய ரகசியமே அதுதான் மோட்சம். அந்த மோட்ச திரிகோணமும் உங்களுக்கு நன்றாக இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து இல்லற வாழ்க்கை வந்து அற்புத அற்புதமாக பயணம் பண்ணுன்றதை சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீர் ஓடை விட பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக இணைவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.